வெள்ளிக்கிழமை, அதாவது வைகாசி 2வது வெள்ளி, அதோட சிறப்புகள் என்ன, அன்னைக்கு என்ன மாதிரி பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது மேம்?
இந்த மே மாதம் 20ஆம் தேதியிலிருந்தே ஒரு காலசர்ப்ப தோஷ நிலையில் கிரக நிலைகள் இருக்கும். ராகு கேத்துக்குள்ளே தான் இப்போ சந்திரன் வந்து இருக்கார். இது ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை இருக்கும். இப்போ பிறக்கிற குழந்தைங்க எல்லாம் பார்த்திங்கன்னா காலசர்ப்ப தோஷ குழந்தைங்களாக தான் இருக்கும். இந்த அப்போது ராகு கும்பத்தில் இருக்கார், கேது வந்து சிம்மத்தில் இருக்கார், மீனத்தில் வந்து சந்திரன் சுக்கிரன் சனி. இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தாலே சுக்கிரனுக்கு வந்து பலம் அதிகம் வைகாசி மாதம் பூராவுமே. அதில் சுக்கிரவாரம் அப்படிங்கிறது இன்னும் அதிகமான ஒரு பலம்னு சொல்லலாம். சுக்கிரனினுடைய தோஷ நிவர்த்திக்கு இது எல்லாமே வந்து நாம் பண்ணலாம். சுக்கிரவாரத்தில் அதுவும் ஏகாதசி திதியில் சந்திரன் சுக்கிரன் சனி மூணுமே கேந்திரத்தில் சேர்ந்துருக்காங்க. இன்றைய நாளில் இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணும் பொழுது வீட்டில் செல்வம் சேரும் ஒன்று. ரெண்டாவது, நமக்கு வந்து ஜாதகத்தில் சுக்கிரனினால் ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தியாகும். மூணாவது, லக்ஷ்மி நம்ம வீட்டில் தங்கறதுக்கான ஒரு ஐஸ்வர்யம் கூடுவதற்கான ஒரு பூஜை இது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ரொம்ப ஆமாம் மேம், ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு.
மக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க உங்க வீடியோ என்னைக்கு வரும், எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நான் ஆக்சுவலாக முன்னாடியே கொடுத்துருப்பேன். கொஞ்சம் நடுவில் உடம்பு சரியில்லை, அப்புறம் நானும் கொஞ்சம் அப்படியே வெளியிலெல்லாம் போயிருந்தேன். அதனால் நானும் ஆன்மீக பரிகாரத்தில் ரொம்ப நாள் பிரேக் எடுத்த மாதிரி இருக்கு எனக்கும்.
ஆமாம் ஆமாம், உண்மைதான் மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து வெள்ளிக்கிழமை, அதாவது வைகாசி 2வது வெள்ளி, அதோட சிறப்புகள் என்ன, அன்னைக்கு என்ன மாதிரி பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது மேம்?
அதாவது 23ஆம் தேதி சொல்கிறீங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி வருது.
23.
இந்த மே மாதம் 20ஆம் தேதியிலிருந்தே ஒரு காலசர்ப்ப தோஷ நிலையில் கிரக நிலைகள் இருக்கும். ராகு கேத்துக்குள்ளே தான் இப்போ சந்திரன் வந்து இருக்கார். இது ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை இருக்கும். ஸோ இப்போ பிறக்கிற குழந்தைங்க எல்லாம் பார்த்திங்கன்னா காலசர்ப்ப தோஷ குழந்தைங்களாக தான் இருக்கும் இந்த மே 20லேருந்து ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும். அப்போது ராகு கும்பத்தில் இருக்கார், கேது வந்து சிம்மத்தில் இருக்கார், மீனத்தில் வந்து சந்திரன் சுக்கிரன் சனி. இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தாலே ஒரு குபேர யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த சுக்கிரனும் சனியும் சந்திரனோட சேர்ந்து மீனத்தில், அது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த வெள்ளிக்கிழமையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மகாலட்சுமி யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். இந்த வைகாசி மாதம் பொதுவாகவே சுக்கிரனுக்கு வந்து பலம் அதிகம் வைகாசி மாதம் பூராவுமே. அதில் சுக்கிரவாரம் அப்படிங்கிறது இன்னும் அதிகமான ஒரு பலம்னு சொல்லலாம். ஸோ சுக்கிரன் வந்து இப்போ உச்சபலம் பெற்று இருக்கிறார். இந்த உச்சபலம் பெற்று சுக்கிரன் சனியோடு சேர்ந்து இருக்கும் பொழுது தனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு கிடைப்பதற்கு நம்ம வந்து இறைவனை நாடலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள் இந்த வெள்ளிக்கிழமை. யாரை வழிபாடு செய்யலாம்? நீங்கள் வந்து சுக்கிரேஸ்வரரை வழிபாடு செய்யலாம். இந்த சுக்கிரேஸ்வரர் அப்படிங்கிறவர் வந்து வெள்ளீஸ்வரர் கோவிலில் சுக்கிரேஸ்வரர் இருப்பார். நம்ம சென்னையில் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் வெள்ளீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த சுக்கிரேஸ்வரரை வழிபாடு செய்யலாம். இல்லை நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வழிபாடு செய்தாலுமே ரொம்ப நல்லது தான். காலை 8 to 9 இந்த டைமு சுக்கிரஹோரை. இதில் நீங்கள் போய் நவக்கிரகத்தில் விளக்கேற்றி மொச்சை வந்து அன்றைக்கி தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய மொச்சையை நீங்கள் நல்லா தண்ணியில் ஊற வச்சு சுண்டல் பண்ணி அதை வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணியும் நீங்கள் 10 பேருக்கு கொடுக்கலாம். இல்லை இந்த மொச்சையை வந்து நம்ம வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாடுக்கு வந்து உணவாக தானம் பண்ணுறதும் ரொம்ப நல்லது. ஸோ ஒரு ஏகாதேசியில் பசுமாட்டுக்கு சுக்கிரவாரத்தில் நம்ம சுக்கிர ஹோரையில் போய் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு சந்ததி விருத்தியாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு ஒரு அருமையான நாள். எத்தனையோ பேருக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து தோஷமாக இருக்குது இல்லையா? அந்த சுக்கிரனினுடைய தோஷ நிவர்த்திக்கு இது எல்லாமே வந்து நாம் பண்ணலாம். சரி, இன்ன நான் வீட்டில் என்ன சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணலாம் மேடம், அதுக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா, சாயங்காலம் நீங்கள் வந்து 6 மணிக்கு நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, அந்த டைமில் நல்ல ஒரு குத்து விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த குத்து விளக்குக்கு நல்ல வெண்பட்டு, ஒரு மாதிரி வெண்பட்டுனா வெள்ளை நிறத்தில் இல்லை பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வெண்பட்டு, அந்த இதை நம்ம வந்து ஒரு வஸ்திரமாக அந்த விளக்குக்கு வந்து நம்ம சாத்தலாம். சில பேர்கிட்ட வந்து அந்த வரலட்சுமியோடைய முகம் இருக்கும், வெள்ளியிலேயே இருக்கும். அந்த வரலட்சுமியினுடைய முகத்தை அந்த விளக்கில் வச்சு வெண்மை நிறத்தில் அந்த பாவாடையை சாத்தி, எல்லாமே வெண்மை நிறத்தில், புஷ்பம் வந்து ஒயிட்டு, ஒரு மல்லிப்பூ, அது இப்போ சீசன் கேட்கவே வேண்டாம், மல்லிப்பூவினால் அர்ச்சனை செய்து மல்லிப்பூவினால் அலங்காரம் பண்ணி நம்ம வந்து விளக்கு பூஜை வந்து பண்ணலாம். விளக்கு சோஸ்திரமே நம்ம சொல்லலாம். விளக்கே திருவிளக்கேன்னு இருக்கு இல்லையா, அந்த ஸ்லோகம் சொல்லலாம். இல்லைன்னா லலிதா நவரத்ன மாலைன்னு ஒன்று இருக்குது. அந்த லலிதா நவரத்ன மாலை சொன்னால் ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு ரத்தினத்திற்கும் ஒரு ஒரு இது அதில் வரும். அந்த லலிதா நவரத்ன மாலைன்னு அதை வந்து நீங்கள் சொல்லலாம், அதில் அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டில் வந்து சாதம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப நல்லது, ரொம்ப ஒஸ்தி. அந்த கல்கண்டை வந்து கல்கண்டு சாதம் ரொம்ப ஈஸி, நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இப்போ தான் யூடியூப்ல எல்லாம் போடுறாங்களே, பண்ணுங்கள். ஷீரா அன்னம்னு சொல்லுவாங்க. கல்கண்டை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசி அதை வடிகட்டி எடுத்துக்கணும். அதை வந்து நல்லா இதில் பொடிச்சுக்கோங்க மிக்சியில். கல்கண்டை நீங்கள் ஒரு கப்பு அரிசி எடுத்தீங்கன்னா 2 கப்பு அதே அளவுக்கு அந்த டைமண்ட் கல்கண்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த குண்டு குண்டாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த கல்கண்டு அதை வந்து நல்லா அழுக்கு இருக்கும் அதில், நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இல்லை தண்ணியில் வெந்நீரில் வந்து அதை ஊற வச்சிங்கன்னா கரைஞ்சிடும் நல்லா. அப்புறம் அடுப்பில் போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா வடிகட்டிக்கலாம். சாதத்தை நல்லா குழஞ்சலாக வைக்கணும். ஒரு அழாக்கு நீங்கள் போட்டாலே போதும். அந்த அந்த சாதத்தை தனியாக நம்ம குக்கரில் அலிசலாக வச்சுட்டு இந்த கல்கண்டை வந்து ஒன்று மிக்சியில் பவுட்ரு பண்ணி தண்ணியில் போட்டு வடிகட்டிட்டு நல்லா காய்ச்சணும். அது ஒரு மாதிரி பாகு பதத்துக்கு முன்ன அந்த சாதத்தில் போட்டு நல்லா நீங்கள் கலந்து சூடாக பால் வந்து காய்ச்சி அதில் விடணும். அதுக்கப்புறம் பாதாம், முந்திரி, நம்ம வந்து குங்குமப்பூ, பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் போட்டு அதுக்கு ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பண்ணிடலாம். ஏலக்காய் கண்டிப்பாக தட்டி போடணும். இந்த நெய்வேத்தியத்தை செய்யணும். அந்த கல்கண்டு, அந்த சாதம், பால் மூணும் வந்து அதை பார்க்கும்போதே அதனுடைய வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். கல்கண்டு பாத்துன்னு சொல்லுவாங்க. அதை சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். அண்ட் எப்போவுமே ஒரு நெய்வேத்தியம் பண்ணும்போது அதில் வந்து தாளிப்பு இல்லாமல் செய்யாதீங்க. ஸோ நெய்யில் வந்து முந்திரி பருப்பு, திராட்சை, அப்புறம் பிஸ்தா இதெல்லாம் தாளித்து கல்கண்டு பாத் வந்து அன்றைக்கி மகாலட்சுமிக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணணும். ஸோ ஒரு சுக்கிர வாரத்தில், அதுவும் ஏகாதசி திதியில் சந்திரன், சுக்கிரன், சனி மூணுமே கேந்திரத்தில் சேர்ந்துருக்காங்க. இன்றைய நாளில் இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணும் பொழுது வீட்டில் செல்வம் சேரும் ஒன்று. ரெண்டாவது, நமக்கு வந்து ஜாதகத்தில் சுக்கிரனினால் ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தியாகும். மூணாவது, லக்ஷ்மி நம்ம வீட்டில் தங்கறதுக்கான ஒரு ஐஸ்வர்யம் கூடுவதற்கான ஒரு பூஜை இது. ஸோ யாருக்கெல்லாம் பூஜை பண்ணுறது ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். வெண் தாமரை வாங்கி அந்த விளக்கினுடைய பீடத்தில் அதனுடைய பாதத்தில் வந்து நீங்கள் வைக்கலாம். அர்ச்சனை பண்ணுறது வந்து முல்லை அல்லது மல்லி, இதில் நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த பன்னீர் பூன்னு சொல்லுவாங்க, அதில் மாலை கூட கட்டுவாங்க, நல்ல வாசனையாக இருக்கும். சம்பங்கி, அந்த சம்பங்கியில் கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். ஸோ வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் இந்த மே மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த பூஜையை உங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா மகாலட்சுமி யோகம் நிச்சயமாக இருக்கும். அது இந்த வைகாசி மாதம் ரொம்ப விசேஷம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வீட்டில் பண்ண முடியாது, அன்றைக்கி நான் என்ன பண்ணட்டும்னு கேட்பாங்க. மார்னிங் 6 to 7 அஷ்டோத்திரம் படிங்க, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிங்க, விளக்கேற்றுங்க. சாயங்காலம் 8 to 9 விளக்கேற்றி அஷ்டோத்திரம் படிங்க, போதுமானது.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப சூப்பரான தகவலாக கொடுத்தீங்க. வெள்ளிக்கிழமை, அதுவும் வைகாசி 2வது வெள்ளிக்கிழமைக்கு என்ன பூஜை செய்யலாம், என்ன நெய்வேத்தியம் செய்யலாம் அப்படின்ற வரைக்கும் ஒரு டீட்டெயிலான தகவலாக கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.